இந்த மாதிரி துரோகம் பண்ணி கட்சி ஆஃபீஸ் அடித்தவன், 18 எம்எல்ஏவோட இந்த ஆட்சியை கவிழ்க்கணும்னு நினச்சவங்க, கைகூலிகளாக போனவங்க, அவங்க யாரையுமே நான் எப்படி சேர்க்க முடியும்? நான் எனக்கு கட்சி ஆட்சின்றதை விட தன்மானம் ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன். செங்கோட்டையன் போனால் அந்த கேள்வி வரணும், எதுக்கு எப்போ அமித்ஷா பார்க்குறீங்கன்னு கேட்கணும். ஆனால் இவர் கூட்டணி கட்சி தலைவர், அதுக்கு பொறுப்பானவர் போய் பார்க்க போனால் இவர் எங்கே போய் பார்க்க போகிறார்? பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோம்ல அடிமை இது அப்படின்னு. அப்போ இவர் போய் பிரதமரை பார்க்கறதுலாம் என்னது? ஒரு காரில் ஒருத்தர் போகிறாரு, ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு கூட மூஞ்சில துணியை போட்டுட்டு இப்படி பண்ணலாம், முகத்தை கர்ச்சீப்பால் மூடிக்கொண்டு ஓடினார்னா ஓடினாரா? எல்லாத்தையும் சொல்லிட்டு போனால் இனி முகத்தில் கைக்குட்டை போட்டு போகிறதுக்கு நேரம் பயந்தாங்க இல்லையா? அவர் எல்லா பத்திரிகையாளரும் சந்திச்சு உட்காந்து ஓட விட்டுட்டு இருக்காரு. டெல்லியில் போன அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு, தெளிவாக பேசுங்க சார், ஸ்டாலின்ட்ட சொல்லுவீங்களா தெளிவாக பேசுங்க சார்னு? 10 கேள்வி எழுதி கொடுக்குறான், அதுக்கும் பதில் இருக்குது. ஒன்றாவது கேள்வி நீ கேட்கணும், ரெண்டாவது கேள்வி நீ கேட்கணுன்றான். அப்படியே பொத்தின்னு கேட்குறானுங்க. டெல்லியில் என்ன தெளிவாக பேசுங்க சார், நீங்கள் தெளிவாக போடுவீங்களான்னு கேட்டார். அவர் அமித்ஷா திட்டார், பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்கிறது, அதிமுக அடிமை அதிமுக. இப்படி எல்லாம் ஒரு இதை கொண்டு வந்தாதான் ஜனங்களுக்கு கிரெடிபிலிட்டி போயிடும். இந்த ஆட்சியுடைய அவலங்களை பேசினாலும் ஜனங்க போயா இவங்களே ஒற்றுமை இல்லை, இவங்களே இது, அது அமித்ஷா பாஜகவோட சேண்டா இப்படி. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். இந்த டெக்னிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதையும் அவர் போட்டு உடைக்கணும். முப்பெரும் விழான்னா எவ்வளோ இடத்துல நடத்திட்டாங்க, ஐம்பெரும் விழாலாம் நடத்துனாங்க. ஒரு விழா நடக்கிறதுனாலே பெரியது. இன்னைக்கு கொஞ்சம் பேசுவார், திராவிட மாடல் அப்படி இப்படி, பெரியாருடைய பேரன்கள் பிள்ளைகள்னு. ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக தடுப்பு சட்டம் கொண்டு வரதுக்கு தைரியம் இல்லை,
இந்த கூட்டணி கட்சியில தனிச்சட்டம் கேட்குறாங்க. இருந்த போதும் கூட திமுக அரசு இதை செய்யாமல் இருக்கக்கூடிய காரணம் என்னவாக இருக்கும்?
பயம், இடைநிலை ஜாதிகள் ஆதிக்க ஜாதிகளுடைய கோபத்தை இதாகிடும். ரெண்டாவது இவர்களுக்கே அந்த பார்வை இப்போ போயிடுச்சுங்க, அதெல்லாம் கலைஞரோட போச்சு. ஆணவ கொலை பற்றி திருமாவளவன் அது அவரும் அதை கண்டுக்கலன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன இப்போ அஜெண்டாவோ தெரில. சண்முகம் மட்டும் புலம்பிகிட்டு இருக்காரு, அறிக்கை விடுறாரு. இன்னைக்கு அதே சண்முகம் என்ன பண்ணுறாரு, நான் அப்படி சொல்லலைங்க, உங்களை சொல்லலைங்க, நான் விமர்சிக்கலைங்க, கோரிக்கையாக தாங்க வைக்கிறோம். ஏன் விமர்சிங்களா, என்ன கெட்டு போகுது? ஆணவ கொலைக்கு மேலே வந்த சமூக கோபம் திமுகவுடைய ஆதிக்கத்துக்கு முன்னாடி வலுவிழந்து போயிடுச்சு. இன்னைக்கு பெரியாருடைய பிறந்த நாளில் நின்றுக்கிட்டு சமூக நீதினு பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை கொண்டு வர மாட்டார். இதுதான் இவருடைய சமூக நீதி. மந்திரிகள் ஜாதி மாநாட்டில் கலந்துக்குவாங்க. நீங்கள் பண்ணுற வீழ்ச்சி பள்ளி கல்வித்துறையில், உயர்கல்வித்துறையில் நீங்கள் பண்ணுற இது ஒரு 5 வருஷம் பொறுத்து வேற ஒரு அரசு வரும்பொழுது அதுக்கு தெரியும். அன்றைக்கி நீங்கள் அதை விமர்சனம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுக்கு விதை போட்டது நீங்களாக இருப்பீங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami டெல்லிக்கு போயிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திச்சார். அதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் சந்திச்சார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஊடகங்கள் இன்னைக்கு வந்த செய்திகள் என்னன்னா, முகத்தை மூடிக்கிட்டு வந்தார் எடப்பாடி, அமித்ஷா அவர்கள் வந்துட்டு எடப்பாடியை திட்டினார் அப்படின்ற மாதிரியான ஒரு வன்மத்தை கேட்கும் செய்திகளை வந்து பார்க்க முடியுது. இது என்ன சார் பின்னணி என்ன சார்?
அது ஏடிஎம்கே வந்து டிஃபேம் பண்ணுறதுன்றது இன்றைக்கி நேற்று கிடையாது.
ஏடிஎம்கேன்றது ஒன்றுமே இல்லை. ஏடிஎம்கேக்குள்ளே பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, டெய்லி அடிச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு பிரச்சாரத்தை திமுக எப்பவுமே விரும்பும். அது ஆதரவு ஊடகங்களை வச்சோம். அந்த இடத்துல ஆதரவு ஊடகங்கள்னு பார்த்தீங்கன்னா 90% ஆதரவு ஊடகங்கள் தான். இந்த நியூஸ் ஜெயா டிவி வந்து அவர்களுடைய இது கிடையாது. ஆனால் இவங்க திமுக ஆதரவாக போக மாட்டாங்க. இது ஜெயா ப்ளஸ்ஸும் போக மாட்டாங்க. மற்றபடி எல்லா சேனலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆதரவு சேனலில் தான் இருக்குது. இல்லாட்டி இவங்க கொடுக்குற அசைன்மெண்ட்டுக்கு இயங்குகிறவர்களாக இருக்காங்க. அப்போ இவர்கள் தான் ஒரு இதை உருவாக்குறவங்க. அப்போ ஆரம்பத்தில் இருந்தே இது ஒன்று. இன்னொரு பக்கம் சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள். சமூக ஊடகங்கள் அதிகமாக வச்சுருக்கிறதும் அவங்க தான். இது தாண்டி ஆதரவு பத்திரிகையாளர்கள், ஆதரவு கட்சிக்காரங்க, சமூக ஆர்வம், அது இதுன்னு ஏதோ போர்வையில் எல்லாருக்கும் போய்கிட்டு இருக்குது. அப்போ அதை என்ன செய்வாங்க, அதிமுக ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு காமிக்கிச்சாதான் திமுகவுடைய பிரச்சனைகள் பின்னாடி போயிடும். அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அதுதான் விஷயம். நேற்று ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு.
ஆமாம்,
இன்றைக்கி இவங்க எடப்பாடி பற்றி பேசினா அது வராதில்ல. சண்முகம் அறிக்கை விட்டுருக்காரு. இதே வேறு எது நடந்தால் அந்த விஷயத்தை பெருசாக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் வந்து அதிமுக ஒன்றும் இல்லை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னாங்க. அதே மீறி ஜெயிச்சுது. பிரச்சனை என்னன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் திமுக கூட்டணிக்கு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்த அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சேர்ந்ததெல்லாம் ஒன்று சேரல, இவங்களுக்குள்ள ஜெல்லாவில் பொருந்தா கூட்டணி, கூட்டணி ஆட்சி வரும், யார் முதலமைச்சர், அமித்ஷாவே சொல்லிட்டாரு, இப்படி எல்லாம் உருட்டினாங்க. அதையும் நடக்கலைன்னு செங்கோட்டையனை வெளியே இழுத்து உருட்ட ஆரம்பித்தாங்க. இதில் கொஞ்சம் ஒழுங்காக இருந்த டிடிவியும் எனக்கு என்னன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி இருந்தால் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம், என்னமோ இவரை போன தடவைலாம் ஆதரவு வந்து தொங்கியும் ஏற்றுக்கல, இப்போ வந்து ஆதரவு கட்ட மாதிரி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாஜகவில் இருந்த ஒருத்தரை பிடிச்சி அவர் மூலியமாக ஆப்ரேஷனு, இது எல்லாம் முறியடித்து போய்கிட்டு இருக்குது. இப்போவும் கூட்டணி போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இதுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவர்கள் எல்லோரும் ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. நேற்று அவர் போகும்போது என்ன சொல்லிட்டு போனார் எடப்பாடி, இந்த மாதிரி துரோகம் பண்ணி கட்சி ஆஃபீஸ் அடித்தவன், 18 எம்எல்ஏவோட இந்த ஆட்சியை கவிழ்க்கணும்னு நினச்சவங்க, அப்புறம் கைகூலிகளாக போனவங்க, அவங்க யாரையுமே நான் எப்படி சேர்க்க முடியும், நான் எனக்கு கட்சி ஆட்சின்றதை விட தன்மானம் ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன்னு. தன்மானன்றது என்னென்னா, இவர்கள் எனக்கு என்னென்னு இவர்கள்ட்ட பணிஞ்சு போகிறாங்கிறதுக்காக இந்த மேட்டுமைத்தனத்தோடு நடந்தது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனுடைய விளைவு தான் டிடிவிலாம் நீங்கள் அனுபவிக்கிறார். அதே இது அவர் கூட போன தங்க தமிழ் செல்வனோ, இவர் செந்தில் பாலாஜியோ, மற்றவர்களாம் எங்கே இருக்காங்க?
வா செந்தில் பாலாஜி.
வெற்றிவேலு உயிரோடு இருக்கும்போதே வெளியே போயிட்டார். இந்த மாதிரி பலரும் வந்து இவர் கூட போன 18 பேரும் இல்லை. ஆனாலும் இந்த பத்திரிகையாளர்கள் டிடிவியை 4-5 நாளாக தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. யாரும் இந்த கேள்வியை எதுவுமே வைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன அர்ஜென்ட்டானா ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை. இவர் போய் அமித்ஷா பார்க்க போகிறோம்னா இவர் போய் அமித்ஷா பார்க்குறாரு. செங்கோட்டையன் போனால் அந்த கேள்வி வரணும், எதுக்கு எப்போ அமித்ஷா பார்க்குறீங்கன்னு கேட்கணும். ஆனால் இவர் கூட்டணி கட்சி தலைவர், அதுக்கு பொறுப்பானவர் போய் பார்க்க போனால் இவர் எங்கே போய் பார்க்க போகிறார்? பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோம்ல அடிமை இது அப்படின்னு. அப்போ இவர் போய் பிரதமரை பார்க்குறதுலாம் என்னது?
முதலமைச்சர் இத்தனைக்கும் இங்கே இருந்துட்டு பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு பார்க்கறதெல்லாம் அது வந்து முதல்வருடன் பிரதமருடன் முக்கிய சந்திப்பு அப்படி இப்படின்னு உருட்டுறது. சரி, நேற்று அமித்ஷா போனார், இப்போ இது எடப்பாடி போனார். போகும்போது என்ன சொல்லிட்டு போனார்? இப்போ நான் சொன்னதான் சொன்னார். இங்கேயே மெசேஜ் கொடுத்துட்டு போயிட்டாரா? இல்லாட்டி என்ன பண்ணியிருப்பாங்க, பெருசாக உருட்டியிருப்பாங்க. அமித்ஷா செங்கோட்டையன் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் ஒன்று சேர்க்க சொல்லிடுவார், இவரை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ட்டு இங்கேயே சொல்லிட்டு போயிட்டார். அங்கே போனோடனே முதல்ல இவங்களை பார்த்தாங்க, ரெண்டாவது அமித்ஷா பார்த்துருக்காரு. தனியாகவும் அமித்ஷா கூட பேச்சுவார்த்தை போயிருக்கு. அப்போ இதோடைய இது விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற நிலவரம் ப்ளஸ்ஸு இவங்களுடைய விஷயங்களில் பாஜக இப்போ இந்த மாதிரி பர்மிஷன் கொடுக்கறது பார்க்குறது, அதையும் சில பத்திரிகைகள் போடுறாங்க. இவங்க யாரையும் நீங்கள் சந்திக்கக்கூடாது, தேவையற்ற சர்ச்சைகள் உருவாகுதுன்னு சொன்னார் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே அமித்ஷாட்ட பேசியிருப்பாங்க. ப்ளஸ்ஸு கூட்டணி தொகுதிகள் முதல் கட்டுற இது கூட போயிருக்கோம். அப்புறம் அடுத்தடுத்த கட்ட விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் போயிருக்கோம். இன்னும் அவர் வந்து பேட்டி கொடுக்கல, எடப்பாடி வந்து பேட்டி கொடுக்கல. இதுக்கு நடுவில் ஒரு காரில் ஒருத்தர் போகிறாரு, ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு கூட மூஞ்சியில் துணியை போத்துட்டு இப்படி பண்ணலாம். எதுக்கு மூஞ்சியில் துணியை போற்றணும்? அவர் சும்மா அப்படி போட்டு விட பண்ணலாம், இல்லை மூஞ்சியை தொடச்சிருக்கலாம். முகத்தை கர்ச்சீப்பால் மூடிக்கொண்டு ஓடினார்னா ஓடினாரா?
இல்லை சார், இப்போ வெளிப்படையாக இங்கேருந்து போகிறாருன்னு தெரியும், சந்திக்க 8 மணிக்கு சந்திக்க போகிறாருன்னு தெரியும், பேசிட்டு போகிறாரு.
ஏங்க பேட்டி கொடுத்து தானேங்க பேசி தானேங்க போகிறாரு.
அப்புறம் முகத்தை மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அங்கே டெல்லியில் போய் பேட்டியை கொடுக்குறாரு. இப்போ போன தடவை சொன்னீங்கன்னா கூட கட்சி ஆஃபீஸ் திறக்க போனேன்னு சொல்லிட்டு 2-3 கார் மாதிரி போனார்னா அது ஏன் பண்ணார்னா அப்படி தான் பண்ணுவாங்க.
மாறி போனார்.
வேற என்ன, சேராதவங்க சேரும்போது அந்த கூட்டணி பற்றி இது பண்ணால் அது வரைக்கும் அது ரகசியங்காக தான் செய்வாங்க. நான் எல்லாத்தையும் உனக்கு சொல்லிட்டு போவாங்களா? அது வந்து தான் அப்புறம் சொல்லிட்டார்ல. அன்றைக்கி அமித்ஷா நைட்டு ட்விட்டர் போட்டார், 2 நாள் பொறுத்து அறிவிப்பு வந்தது, அமித்ஷா வந்தார், எல்லாம் அறிவிச்சாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு போனால் இவன் முகத்தில் கைக்குட்டை போட்டு போகிறதுக்கு நான் பயந்தாங்க இல்லையா? அவர் எல்லா பத்திரிகையாலும் சந்தித்து உட்காந்து ஓட விட்டுட்ருக்காரு. அதனால் இவர்களுக்கு வந்து எது எது ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்படியே போட்டு அப்படியே சாஞ்சி அப்படி பண்ணால் காருக்குள்ளே உட்காந்துட்டு ஒருத்தன் முகத்தில் இது போட்டு போனால் என்ன முகமுடி
இல்லை மூஞ்சியை கூட தொடச்சிருக்கலாம்.
இல்லைங்க. அந்த ஏசி கூட அடிக்கணும் கூட அதான் மூடிருக்கலாம், அதான் பண்ணிக்கலாம் வச்சுக்கோங்களேன். காருக்குள்ளே உட்காந்தானே பண்ணுறாப்புல. அமித்ஷாட்ட போகிறேன்னு சொல்லித்தானே போகிறாரு. அப்புறம் என்ன முகமுடி மூடிட்டு போகணும்? எதெல்லாம் வந்து ஒரு விஷயமா மாற்றுறது? அவங்க வன்மம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இல்லை கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒருவேளை அந்த மாதிரியான சூழல் இருந்தால் அவரோட இங்கே பொதுக்கூட்ட பேச்சு வந்து ரொம்ப பேசப்பட்டிருக்கு.
ஆமாம்
அந்த மாதிரியான ஒரு பேச்சை கிட்டத்தட்ட மீடியாக்கெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பதவி விட தன்மானம் முக்கியம்னு சொல்லிட்டு போகிறாரு.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி பேச்சு பேசுகிற பின்னாடியும் கூட ஊடகங்கள் தொடர்ந்து இது போன்ற
டெல்லியில் போன அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு, தெளிவாக பேசுங்க சார், ஸ்டாலின்கிட்ட சொல்லுவீங்களா தெளிவாக பேசுங்க சார்னு? 10 கேள்வி எழுதி கொடுக்குறான், அதுக்கும் பதில் இருக்குது. 1வது கேள்வி நீ கேட்கணும், 2வது கேள்வி நீ கேட்கணுன்றான். அப்படியே பொத்தின்னு கேட்குறானுங்க. டெல்லியில் என்ன தெளிவாக பேசுங்க சார், நீங்கள் தெளிவாக போடுவீங்களான்னு கேட்டார் அவர் திருப்பிக்கிட்டு.
இல்லை,
அவட அது அன்னைக்கே அது ஒன்றும் இல்லாமல் போகுது பாருங்கள். தெளிவாக போடுறீங்களா? சரி, படி இறங்கும் போது இப்படி தள்ளாடிட்டாருன்னா அமித்ஷாவுடன் மது அருந்தி விட்டு வந்தாருன்னு போடுவீங்களா? என்ன ஒரு பத்திரிகை தர்மம்னு ஒரு நியாயம்னு வேணாம்.
இவ்வளவு தெளிவாக பேசியும் கூட ஊடகங்கள் தொடர்ந்து இப்படி செய்யக்கூடிய தேவை என்ன இருக்கு சார்?
அசைன்மெண்ட்டு தான், அஜெண்டா தான். அதிமுக ஒன்றும் இல்லை, அதிமுகவில் பிரச்சனை. அமித்ஷா திட்டிட்டார், பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்கிறது, அதிமுக அடிமை அதிமுக, இப்படி எல்லாம் ஒரு இதை கொண்டு வந்தால் தான் ஜனங்களுக்கு கிரெடிபிலிட்டி போயிடும். நீ என்ன தான் நீ இந்த ஆட்சியுடைய அவலங்களை பேசினாலும் ஜனங்க போயா இவங்களே ஒற்றுமை இல்லை, இவங்களே இது அது அமித்ஷா பாஜகவோட சேண்டா இப்படி. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். இந்த டெக்னிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதையும் அவர் போட்டு உடைக்கணும். நீ ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற எனக்கு தெரியும். நீங்கள் பாருங்கள், பிரச்சாரம்லாம் எப்படி இருக்கும் பாருங்கள். டீலிமிட்டேஷனுக்கு எதிராக, நீட்டுக்கு எதிராக, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எதிராக, இதையே தான் தூக்கிட்டு அந்த விஜயம் சுற்றின்னு இருக்காப்புல. அவ்வளோதான் நாலேஜ். இது மடைமாற்றுகிற அரசியல்னு விஜய்க்கு தெரில, தெரியுதா? அவங்க மடைமாற்று அரசியல் பண்ணுறத இவங்களுக்கு அரசியல் தெரியாதுல்ல. அதனால் திமுக என்ன சொல்லுது, அது சொல்லுது, அது நம்மளும் அதே சொல்லுவோம் அப்படின்னு. இது எல்லாமே மடைமாற்றுகிற அரசியல். நம்முடைய ஆட்சியுடைய அவலங்களை யாரும் பேசாமல் எதிரியாக பாஜக கொண்டு வந்து நிப்பாட்டினா நமக்கு அதனுடைய வாக்குகள் கிடைக்கும்ன்றது அவர்களுடைய அரசியல். அதுதான் விஷயம்.
உண்மையிலே எதிர்கட்சி தலைவருடைய இந்த பொதுக்கூட்ட பேச்சு வந்துட்டு ஊடகங்கள் இப்படி சித்தரிச்சாலும் கூட தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் எழுச்சி ஏற்படுத்திருக்குன்னு சொல்ல முடியுது சார்.
கண்டிப்பாக நேற்றெல்லாம் அவர் பேசுனதெல்லாம் வந்து அது அப்புறம் வந்து அவர் சொன்னது, நீ 27 18 எம்எல்ஏவோட நீ கட்சியை கவுக்கலான்னு பார்த்த, அந்த நேரத்தில் உதவி பண்ணாங்க, ஆட்சியை கவிழாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா அதை தூக்கிட்டு இப்போ தனியாக சுற்றுறாங்க. இவர் ஏன் இதை சொன்னார்? ஒரு தலைவர் இப்படி சொல்லலாமா? அது நடந்ததுதான் சொன்னார், இல்லாத சொன்னாரா? நீ 18 எம்எல்ஏவோட பிரியும் பொழுது ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து வச்சு ஒரு 10 எம்எல்ஏ வச்சு ஆட்சியை காப்பாற்றி போச்சு. அதற்கு பிறகும் ஆட்சி பிரச்சனை வரும் பொழுது 2019 வரைக்கும் அந்த எம்எல்ஏ நீக்கம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் பண்ணது?
கண்டிப்பாக
அப்போ அதற்கான நான் பலனையும் அனுபவிச்சாங்க, அதற்கான சிலுவையும் சுமந்தாங்க. சிலுவை சுமந்து தான் அதிகம்னு சொல்லுவேன் என்ன கேட்டால். அவர் கூட கொஞ்சம் நாகரிகமாக எங்களுக்கு ஆட்சி பலன் கிடைத்ததுன்றாரு. அதனால் நல்ல விஷயத்த நான் சொல்லும்போது அதை ஏன் இப்படி சொல்கிறார், அதை ஏன் இவர் சொல்கிறாருன்னு கேட்குறாங்க. ஏன் எதை சொல்லணும்னு உன்ட்ட கேட்கணும்? டெய்லி வந்து உன்ட்ட கேட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் பேசலாமான்னு வாங்கிட்டே பேசுறதுக்கு என்ன இதுவா? யாரும் ஏற்கலையே அவரை, யாரும் அவருக்கு எழுத்தர்லையே.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இப்போ வந்து இன்னைக்கு வந்து கரூரில் வந்துட்டு திமுக முப்பெரும் விழா நடக்குது. இந்த மாநாடை ஒட்டி ஊடகங்கள் எப்படி சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஏற்கனவே அதிமுக வந்து கொங்கு மண்டலத்தில் ரொம்ப பலமாக இருக்குது. இந்த மாநாடை ஒட்டி அதிமுக கொங்கு மண்டலத்தை திமுக கபலீகரம் செய்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு உருட்டுகள்லாம் செய்தித்தாள் பார்த்துருப்பீங்க.
செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவன்னு தெரியும்ல.
ஊடகங்களை எப்படி கவனிப்பார், என்ன பண்ணுவார்னு. அது இல்லாமல் சார்பு ஊடகங்கள் தானே அவங்க. இதற்கு எல்லா பலனையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் இருக்கிற முன்னெல்லாம் போனோம்னா ஒரு பத்திரிகையாளர்னா போலீஸ்லாம் மரியாதை கொடுக்கும். நீங்கள் எங்கேயாவது கவர் பண்ணுறீங்க, கவரேஜ் போகிறீங்கன்னா டக்குன்னு போகிறீங்கன்னா ப்ரெஸ்ஸுங்கன்னா சரி ரைட் போங்க அப்படின்ட்டுருவாங்க. இப்போல்லாம் அடிக்கிறான். நேற்று கூட ஒரு இன்ஸ்பெக்டரு ஒரு ரிப்போர்ட்டர் போட்டு அடிச்சிருக்காப்புல.
ஆமாம்.
அதுக்கு இவர்கள் ஆதரவு ஊடகங்கள் அந்த சங்கங்கள்லாம் இப்போ வருடி கொடுத்துன்னு இருக்காங்க. தெரியுதா? இது இன்னும் ஒரு படி மேலே போகும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள்லாம் இந்த மனப்பான்மை தான் எப்போவுமே, ஆதிக்க மனப்பான்மை இந்த இதுதான். இதை தாண்டி இந்த ஆதரவு ஊடகங்கள் எல்லாத்துக்கும் என்னென்ன பண்ணி இது இப்படி தான் விஷயம் போகணுன்னு. முப்பெரும் விழான்னா எவ்வளோ இடத்துல நடத்திட்டாங்க, ஐம்பெரும் விழாலாம் நடத்துனாங்க. ஒரு விழா நடக்கிறதுனாலே பெரியது. இன்னைக்கு கொஞ்சம் பேசுவார், திராவிட மாடல் அப்படி இப்படி பெரியாருடைய பேரன்கள் பிள்ளைகள்னு. ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக தடுப்பு சட்டம் கொண்டு வரதுக்கு தைரியம் இல்லை. ஆனால் பேசுவார் இன்றைக்கி, நாங்கள் சமூக நீதி அரசு அது இதுன்னு. கூட இருக்க கட்சியே சொல்கிறாங்க, ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரதுக்கு முடியல உங்களால். அது அவங்களுடைய இது. சில டைம் ஆட்சியில் இருக்கும்போது அப்படி தானே எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இல்லை, ஒரு மாநாடுனால அங்கே இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தை திமுகவில் கைப்பற்றக்கூடிய சூழல் அங்கே இருக்கா சார்?
பிறகு அடுத்து அதிமுக ஒரு மாநாடு போட்டு மறுபடியும் அவங்க கைப்பற்ற போகிறாங்க, அவ்வளோதானே. இந்த மாநாடு நடத்துனால இவங்க கையில் வருதுன்னா இன்னும் அங்கே விஜய் போவார்னா அவர் கையில் போயிடுமா? நாளைக்கு ADMK நடத்துச்சுன்னா அவங்க கையில் போயிடுமா? சூழல் தான், சூழல் கூட்டணி அதெல்லாம் வச்சு தான் கொங்கு மண்டலம். அவ்வளோ பெரிய பிரச்சனை, 10 ஆண்டுகள் ஆட்சி, அவ்வளோ பெரிய இதெல்லாம் இருந்தப்பவே உங்களை ஒரே சேலம் வடக்கில் மட்டும்தான் ஜெயிச்சிங்க, வேறு எங்கே ஜெயிச்சிங்க? அதே நிலமை தான் இப்போவும் நடக்கும். என்டிஏ அங்கே நின்றுச்சுன்னா இவர்கள் ஒன்றுமே கிடையாது.
சார், இப்போ இன்னைக்கு வந்து பெரியாருடைய பிறந்த நாள். கிட்டத்தட்ட சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே திமுகவினுடைய அந்த பெரியார் குறித்த விளம்பரங்கள் போயிட்டே இருக்கு. ஆனாலும் கூட இந்த கவின் ஆணவ படுகொலைக்கு பிறகு வந்துட்டு நேற்று ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. இது குறித்த எந்த ஒரு விவாதங்கள் ஊடகங்கள் நடத்தவில்லை. அது குறித்த எந்த ஒரு வெளிப்படையான ஒரு கருத்துக்கள் கூட கூற மறுக்கிறாங்க. தொடர்ந்து இது போன்ற ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி கூட அவங்களோட கூட்டணி கட்சியில தனிச்சட்டம் கேட்குறாங்க. இருந்த போதும் கூட திமுக அரசு இதை செய்யாமல் இருக்கக்கூடிய காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
காரணம் சமூக நீதி. சமூக நீதி அரசு இல்லை இது. பயம், இடைநிலை ஜாதிகள், ஆதிக்க ஜாதிகளுடைய கோபத்தை இதாகிடும். ரெண்டாவது, இவர்களுக்கே அந்த பார்வை இப்போ போயிடுச்சுங்க. அதெல்லாம் கலைஞரோட போச்சு. இவர்களுக்கே இந்த இதெல்லாம் வந்துடுச்சு. எல்லார் கையும் நீங்கள் தட்டி கொடுத்துட்டே போகணும் சார் ரோட் ஷோவில் சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தா சில இடங்களில் கை இழுத்துக்கிறாரு. ஆணவ கொலை, அஜித்துடைய இந்த லாக்அப் டெத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கோபம் வரணும், சமூக கோபம். அது அரசியல் தலைவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வரணும். எளிய மக்கள், ஏழை மக்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை தாண்டி அரசியல் தலைவர்களுக்கு தெரியணும். அவர்களுக்கு தெரியாத நியாயமும் தலைவர்களுக்கு தெரியணும். தலைவர்கள் பேசினாதான் அந்த எளிய மக்களுக்கு நியாயம் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த கவர்மெண்ட்டு வந்து இவர் கையில் இருக்கா அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. காவல்துறை அவர்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏதாவது ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அதை இவர் ஏற்றுக்குவார். தூய்மை பணியாளர்கள் யார் அவங்க? பெரும்பாலும் பட்டியலினத்தவர். அவர்களை நீங்கள் என்ன வஞ்சிக்கிறீங்க, வெளியில் பேசுகிறீங்க, அவங்களோட உட்காந்து சோறு சாப்பிட்றேன், அவர்களுடனே உட்காந்து சாப்பிட்றோம் நாங்கள் அப்படின்றீங்க. அது என்ன மனப்பான்மை? அது அந்த சாப்பாடு சாப்பிட்றது என்ன மனப்பான்மை? அதுதான் நீங்கள் அந்த சாப்பிட்றீங்க, அவங்கள மதிக்கிறீங்கன்னா நடத்தை எப்படி இருக்குன்னு பார்த்தா இல்லையே. அவங்க என்ன கேட்டாங்க? பணி நிரந்தரமாக கேட்டாங்க. அவங்க கேட்டது 23,000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறேன். நீ புதுசாக யாரு கூடயும் அந்த மண்டலத்தில் ஒப்பந்தம் போடுற, எங்களை அங்கே தள்ளி விட்ற, அதே சம்பளத்தை கொடுக்க சொல்லு, அவ்வளோதானே கேட்டாங்க. பெண்கள் தானே அவங்க.
பணி நிரந்தரம் அந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற சொல்கிறாங்க.
அதெல்லாம் அப்புறம். எனக்கு முதல் கோரிக்கை, இப்போதைய கோரிக்கை, இன்றைக்கி நான் வாழணும், இன்றைக்கி நான் சாப்பிட்ணும், அதுக்கு வழி பண்ண தான் சொல்கிறாங்க. பணி நிரந்தரம் நீண்ட கால கோரிக்கை இவங்களே சொன்னது, பணி நிரந்தரம் செய்வோம். அப்போல்லாம் எழுதி வச்சு படிச்சுட்டு போயிட்டீங்கன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி அங்கே பேசுறதும் அப்படி தான் இருக்கும். இங்கேருந்து பேச மாட்டார். அவர் எழுதி கொடுத்ததை அவர் வாட்டில் படிச்சுட்டு போயிட்டே இருப்பார். இந்த இன்னி அரசு சமூக நீதி அரசு, நாம் மட்டுமே இப்போ திராவிட மாடலில் இப்படி பண்ணிக்கிறோம், அங்கே 1000 ரூபா கொடுத்துக்கிறோம், இங்கே 1000 ரூபா கொடுத்துக்கிறோம், இவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க அப்படி இப்படின்னு உருட்டுவார். அதோட இறங்கினோன்னா மறந்துடுவார். பேசணுன்றது நமக்கு தோணுனா தான் அந்த பேச்சு கரெக்டான பேச்சு. நீங்கள் அப்படி சீட்டை கொடுத்துருவாங்க, படிச்சுட்டு போயிடுவீங்க. அப்போ உங்களுக்கு ஆணவ கொலைனா என்னன்னு தெரியுமா? அதோடைய வலி தெரியுமா? ஆணவ கொலை பற்றி திருமாவளவன் அது அவரும் அதை கண்டுக்கலன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன இப்போ அஜெண்டாவோ தெரில. சண்முகம் மட்டும் புலம்பிகிட்டு இருக்காரு, அறிக்கை விட்றாரு. இன்றைக்கி அதே சண்முகம் என்ன பண்ணுறாரு? சிபிஎம்மு நான் அப்படி சொல்லலைங்க, உங்களை சொல்லலைங்க, நான் விமர்சிக்கலைங்க, கோரிக்கையாக தாங்க வைக்கிறோம். ஏன் விமர்சிங்களா? என்ன கெட்டு போகுது? ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. மத்திய அரசு ஆணவ கொலைகளுக்கு எதிரான தனிச்சட்டம் ஏற்றுவது சம்மந்தமாக உங்கள்கிட்ட கருத்து கேட்டு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. இன்னை வரைக்கும் நீங்கள் பதில் சொல்லலன்னு திருமா சொல்கிறாரு.
கண்டிப்பாக
அதை குறிப்பிடுங்க. இவர் சொல்கிறாருல்ல, அன்புமணி ராமதாஸ் ஓப்பன் அடிக்கிறார்ல, அது என்ன அடிச்சுட்டு பல்ட்டி அடிக்கிறீங்க? இதுதான் இவங்க நிலமை. அடித்தோன்னு கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, என்னங்க உங்கள் இஷ்டத்துக்கு அறிக்கை விட்றீங்க, பார்த்துக்குங்க அப்படி இப்படின்னு இருப்பாங்க. உடனே இன்றைக்கி பல்ட்டி அடிச்சு, ஏன் வீரம் ஒரு நாள் தான் இருக்குது. அந்த ஆணவ கொலைக்கு மேலே வந்த சமூக கோபம் திமுகவுடைய ஆதிக்கத்துக்கு முன்னாடி வலுவிழந்து போயிடுச்சு. இன்றைக்கி அதான் நிலமை. இன்றைக்கி பெரியாருடைய பிறந்த நாளில் நின்றுக்கிட்டு சமூக நீதினு பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை கொண்டு வர மாட்டார். இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. மந்திரிகள் ஜாதி மாநாட்டில் கலந்துக்குவாங்க. இவர்களே இந்து முன்னணிக்கு எதிராக முருகன் மாநாடு நடத்துவாங்க. நீ என்ன நடத்துகிற, நான் நடத்துகிறேன் பாரு நடத்துவாங்க. ஆனால் தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. கேட்டால் பெரியார் பேரன்னுவாங்க. ஆனால் ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்மஸுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. என்னன்னு கேட்டால் அவர் இறக்குமதி கடவுள் அப்படின்னு. அது எப்படி ஒரு அப்பாவுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளையில ஒரு புள்ள தமிழ் கடவுள், இன்னொரு புள்ள இறக்குமதி கடவுளா?
சிவனை கும்பிட்றாங்கல்ல, பார்வதி சிவனை கும்பிட்றாங்க.
கண்டிப்பாக
அவர்களுடைய பிள்ளைகள் தானே பிள்ளையாரும் முருகனும். முருகன் தமிழ் கடவுள்னு முருகனை கும்பிட்றீங்க. அப்புறம் விநாயகர் வந்து இறக்குமதி கடவுள்ன்றீங்க. அது எப்படி? விநாயகர் ஒவ்வொரு ஊரத்தில் ஒவ்வொரு பேர் சொல்லி கொண்டாடப்படுறார். கணேஷ் அப்படின்றாங்க, கணேசன்றாங்க. நம்ம கணேசன் சொல்கிறோம், அவங்க கணேஷ்ன்றாங்க. நம்ம விநாயகர்ன்றோம், அவர்கள் வேறு ஒரு பேர். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பேர் வச்சு கும்பிட்றாங்க. கேட்டால் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டேன்? நான் அவர் வந்து இறக்குமதி கடவுள். அப்போ இஸ்லாம் மதமும் கிறிஸ்தவ மதமும் இந்தியாவில் தோன்றுச்சா? என்ன முரண்பாடு பாருங்கள். கடவுள் இல்லைன்னு இந்து மதத்தில் மட்டும்தான் சொல்லுவாங்களாம், மற்ற மதங்களுக்கு சொல்ல மாட்டாங்களாம். எப்படி? ஒன்றே குலம் ஒருவனு தேவன் சொல்லிக்குவாங்களாம்.
கண்டிப்பாக
ஆனால் எங்கேயாவது தேவைப்பட்டால் வேறு மாதிரி பேசிக்குவாங்களாம். நான் வந்து பெரியார் பேரன் அப்படி இப்படின்னு சொல்லிக்குவாங்களாம். அதே மாதிரி காதலை வந்து வரவேற்பாராம். காதல் திருமணம் செய்யுங்கள், நான் கூட காதல் திருமணம் அப்படின்னு பேசுவாராம். அறநிலைத்துறை இல்லை, இது அன்புத்துறை, காதல் ஜோடிகள் அப்படி இப்படின்னு பேசுவாராம். ஆனால் காதல் திருமணம் செய்த அல்லது காதலிக்கிறவர்களை ஆணவ கொலை பண்ணால் இவங்களுக்கு கோபமே வராதாம். பார்த்து வச்ச கல்யாணத்தில் ஆணவ கொலை நடக்குது.
கண்டிப்பாக
காதலித்து திருமணம் செய்து ஏதோ அவர்கள் நீங்கள் எங்களை ஏற்றுக்கலையா, சரி விட்டுருங்க, எங்கள் வாழ்க்கையை எங்களை வாழ விடுங்கன்னு தான் வாழ்கிறாங்க. அவங்கள தேடி போய் கொல்றது, இல்லாட்டி வஞ்சகமாக வரவழைச்சி கொல்றது, அல்லது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகி சரி எல்லா நிலைமையும் சீரழிஞ்சிச்சுன்னா அவங்க சாதாரணமாக ஊருக்கு ஊருக்கு திரும்பி வந்தால் அப்போ கொல்றது, இதானே.
கண்டிப்பாக
இதை வந்து தடுக்கிறதுக்கு தனி சட்டம் கொண்டு வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? சாதி இது கட்டுமானம், இந்த விஷயம், இடஒதுக்கீடுலாம் பேசுகிறீங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு பயப்படுறீங்க. எடுத்தால் என்னென்ன பிரச்சனை வருமோன்னு பயப்படுறீங்க. அதனால் இவர்கள் பேசுகிற சமூக நீதி, இவர்கள் இன்றைக்கி பெரியார் இதில் பேசினாலும் அது எழுத்து தான், வார்த்தைகள் தான். செயல்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் இருக்காது. அதெல்லாம் கலைஞரோடு அது அப்படியே கடந்து போயிடுச்சு.
சார் கண்டிப்பாக சார். இப்போ தமிழகத்தில் வந்து உயர்கல்வித்துறை, அதாவது கல்லூரியில் சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வருடத்து வருடம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. உயர்கல்வித்துறையை திமுக சீரழிச்சிட்டுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். எப்படி சார் பார்க்குறீங்க?
எந்த ஒரு வளர்ச்சியும் ஒரே நாளில் வந்துடாது, எந்த ஒரு சீரழிவும் ஒரே நாளில் தெரியாது. அது மாதிரி இன்றைக்கி வளர்ச்சி வளர்ச்சின்னு இவங்க பேசுகிற எல்லாமே ஒரே நாளில் இந்த திராவிட மாடல்னு உருட்டுறாங்களே, இந்த 4 வருஷத்தில் வந்ததில்லை.
கண்டிப்பாக
இது ஒரு 50 ஆண்டு கால, 60 ஆண்டு கால அல்லது சுதந்திரம் அடைந்த காலத்தில் வந்ததுடைய பங்கோட வந்து இன்றைக்கி நீங்கள் அதுக்கு பெருமை கொண்டாடுறீங்க.
எல்லாருடைய பங்கோட வந்திருக்கு.
அதே மாதிரி வீழ்ச்சியும் ஒரு நாளில் தெரியாது. நீங்கள் பண்ணுற வீழ்ச்சி பள்ளி கல்வித்துறையில், உயர்கல்வித்துறையில் நீங்கள் பண்ணுற இது ஒரு 5 வருஷம் பொறுத்து வேறு ஒரு அரசு வரும்பொழுது அதுக்கு தெரியும். அன்றைக்கி நீங்கள் அதை விமர்சனம் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் அதுக்கு விதை போட்டது நீங்களாக இருப்பீங்க. பள்ளிகளில் கல்லூரிகளில் சேர வேண்டும், பள்ளி படிப்பை முடிச்சுட்டு போகணுன்ற எண்ணம் எங்கே மிஸ் ஆகுதுன்னா, ஒன்று அவனுக்கு வந்து வேலை கிடைக்கும் கிடைக்காதுன்ற நம்பிக்கை, ரெண்டாவது குடும்ப சூழல் வறுமை, அப்போ அவங்கள கை தூக்கி விட்றது, மூணாவது அவன் போதை பழக்கத்துக்கு எதுவும் ஆளாகாமல் இருக்கணும். இன்றைக்கி ஏராளமான இளைஞர்கள் மது கஞ்சா போதையில் இருக்கான். அப்புறம் எப்படி அவன் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு உயர்கல்வியில் சேர்றது? இதெல்லாம் அது ஒரு பெரிய பிரச்சனை.
கண்டிப்பாக
ரெண்டாவது பிரச்சனை வறுமை. அப்போ கல்வி கடன், கல்வி கடன்லாம் ரத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க, எதையுமே பண்ணல. நீங்கள் கல்வி கடன் மற்ற இப்போ அண்ணன் வாங்கியிருப்பான், தம்பியும் வாங்கினான்னா என்ன ஆகுறது? இந்த மாதிரி விஷயம். மூணாவது வேலை, அரசு வேலைன்றது இன்றைக்கி எட்டாக்கனியாக இருக்குது. வருஷத்துக்கு 1 லட்சம் பேருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் மொத்தமே டிஎன்பிஎஸ்சியில் இவங்க எடுத்ததே 38,000 என்னமோ தான். அப்போ வருஷத்துக்கு 1 லட்சம் பேருக்கு வேலைன்னா இன்றைக்கி கூட 5 லட்சம் பேர் கொடுத்துருக்கணும். நீங்கள் ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பாக
இவர் போயிட்டு மோடியை கேள்வி கேட்டுன்னு இருக்காரு. அப்போது இந்த முதலீட்டு ஈர்ப்பு அதுன்னு சொல்லிட்டு இத்தனை லட்சம் பேருக்கு வேலைன்னுலாம் உருட்டுறாங்க. வெள்ளை அறிக்கை கொடுனா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
37 லட்சம் பேருக்கு வேலை பண்ணுறாங்க.
வெறும் 7,000 பேருக்குன்னு அன்புமணி சொல்கிறார். இந்த தடவை வந்தது மொத்தத்தில் டோட்டலில் பார்த்தீங்கன்னா ஆயிரங்களில் தான் இருக்கும்னு சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் போக்குவரத்துறையும் தனியார் மயமாக்கிட்டு இருக்கிறீங்க. கட்டணத்தையும் மறைமுகமாக கொல்லைப்புற வழியாக ஏற்றுறீங்க. முன்ன 1 ரூபா கட்டணம் ஏற்றுனா அவ்வளோ குதிப்பாங்க தொழிற்சங்கங்கள் எல்லாம்.
கண்டிப்பாக
இன்றைக்கி எலக்ட்ரிக் பஸ் விட்டு எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கும் சாதா பஸ்ஸுக்கும் கட்டணம் நடத்திங்கன்னா எங்கேயோ இருக்குது. 8 ரூபா 9 ரூபா போகிற இடத்துல 19 ரூபா டிக்கெட்டுன்னு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு.
கண்டிப்பாக
அப்போ மறைமுகமாக அந்த மாதிரி கட்டணம் ஏற்றுறது, எலக்ட்ரிக் பஸ்ஸை உள்ளே கொண்டு வரண்டு தனியார் மயமாக்குறது, அது தனியாக ஒரு செக்ஷனாக கொண்டு போகிறது, கார்பரேஷன் எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறது. அப்புறம் எதுக்கு நீங்கள் எல்லாம் தனியார் மயமாக்குனா நீங்கள் எதுக்கு? நீங்கள் சென்னை மாநகராட்சியே தனியார் மயமாகிட்டு இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அங்கே அந்த செவிலியர்கள் கட்டுறது அந்த இது அந்த லேப் இது எல்லாருமே ப்ரைவேட்டு இதில் தான் ஓப்பன் சோர்ஸில் கொடுத்து தனியார்கள்ட்ட கொடுத்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஜிஹெச்சுக்கு போங்க, எல்லாமே இவர்கள் தான்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த மாதிரி போகிறதுக்கு எதுக்கு ஒரு அரசு அப்படின்ற கேள்வி தான் வருது. இதுக்கு எதிரான இயக்கங்கள் மற்ற நடத்துகிற சிபிஎம் போன்றவர்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி பிரச்சனை. அதனுடைய விளைவு தான் உயர்கல்வியில் அந்த சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைஞ்சிட்டு வருது. ஜூன் ஜூலையில் முடிச்சா செப்டம்பர் வரைக்கும் இழுத்தாலும் சேர்க்கை குறைஞ்சிட்டு வருது. அதற்கான என்ன தேவைன்னு பாருனா தேவையை பார்க்க மாட்டாங்கல்ல. சிஎம் கோபம் வந்துச்சுன்னா என்னன்னு பாருங்கணும், இல்லை டெப்டி சிஎம் கோபம் வந்தால் என்னன்னு பாருங்க. இவங்க தான் அவங்கள திருப்திப்படுத்திச்சிருக்காங்க. எல்லாம் சூப்பர், ஆல் is well. Cinema நிகழ்ச்சி நடத்துகிற இளையராஜாவுக்கு பாராட்டு விழா, இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்தல எவனோ கேட்டானா?
அடுத்து நம்ம தான்.
அவர் பிஜேபி ஆதரிச்சுக்கிட்டு பிஜேபி எம்பியாக போய் என்னென்ன இது பண்ணீங்க, நடத்திட்டு போட்டோம், மத்திய அரசு நடத்திட்டோம், உங்களுக்கு என்ன என்னென்னா 4 பேர் சொல்லியிருப்பான். நடத்துனா சார் ரஜினி கூப்பிட்டு கமல்லாம் கூப்பிட்டா இந்த அதில் இளைஞர்கள் ஓட்டு நமக்கு வரும் சார். இதுதான் கணக்கு. எல்லாத்தையும் லாப நஷ்டம் பார்க்குறது தான்.
இல்லை, விஜய் அங்கே திருச்சியில் கூட்டம், இங்கே வந்து இதுனா நம்ம மக்கள் எல்லாம் கவர்ந்துடலான்ற மாதிரியான பிளான் இருக்கு.
அதுவும் நடக்குது. அவர் ரோட் ஷோ போனால் இவர் ஒன்றே மறுநாள் இறங்கி இவர் நடந்து போவார். நான் பாருங்கள் வலைக்கு நான் வந்த பொழுது அலைக்கடலுன்னு மக்கள் இருந்ததுனால நான் லேட்டாக வந்தேன்னு இவர் வந்து மேடையில் பேசுகிறார் முதல்வர். இதெல்லாம் என்ன இது புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை. அவர் பண்ணுறதே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வந்தியா பேசியா, சும்மா அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து பஸ்ஸை கொண்டு வந்து வச்சுட்டு அதில் உக்காந்துக்கின்னு சவ ஊர்வலம் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கிற திருச்சி மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உனக்கு பேச வரலன்னா இதை பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ வந்து பேசு, இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசு. பேசி பேசி வளர்ந்த இயக்கம் தான் திமுக. அந்த மாதிரி பேசு, இப்போ சப்ஜெக்ட் பேசு அப்படின்னா அது தெரில.
இவர் அவரை பார்த்துட்டு இவர் ரோட்டில் நடக்கிறாராம். ஒரு குழந்தை ஓடி வருமா, கட்டி பிடிச்சிக்குமா, இவரும் கட்டி பிடிச்சிக்குவாராம். அது என்ன ஒரு குழந்தை மட்டும் ஓடி அந்த கட்டி பிடிக்குது, எப்படி அது போலீஸ் காவலை மீறி ஓடியாருது? செட்டப்னு க்ளீனாக தெரியுதா? இது எல்லாம் இப்போ அப்படியே வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. பெரியார் படத்தை திறக்கிறேன்றது அடுத்த நாளே சொல்லிடுறாங்க, அது பெரியார் படம் துட்டு கொடுத்தா யார் எந்த யார் படத்தை நாங்கள் திறக்கலாம், 200 பவுண்டு கட்டினா போதும்னு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஃபோட்டோ ஷூட்டு நாடகத்தனத்தை தான் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.